ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்பட இருக்கிறது. இதையொட்டி விடைத்தாள்கள் ஸ்கேன் செய்யும் பணிக்கான ஒப்பந்த புள்ளிகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் கோரியுள்ளது. மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின்படி பள்ளிகளில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பணிபுரியும் இடைநிலை ஆசிரியர்களும் பட்டதாரி ஆசிரியர்களும் TET எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழகத்தில் தகுதி தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தி வருகிறது. தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் விதிமுறையின்படி ஆண்டுக்கு 2 முறை TET தேர்வு நடத்தப்பட வேண்டும். ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் அதுபோன்று TET தேர்வை நடத்துவது கிடையாது. 2022ஆம் ஆண்டில் நடத்தப்பட வேண்டிய TET தேர்வு கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரியில் நடத்தப்பட்டது. 2024ஆம் ஆண்டு TET தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்டு ஜூலையில் தேர்வு நடத்தப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணையில் அறிவிப்பு செய்திருந்தது. ஆனால் 5 மாதங்களாகியும் தேர்வுக்கான அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் தேர்வர்களின் விடைத்தாள்களை ஸ்கேன் செய்வது, தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கான பணிகளை மேற்கொள்ள ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளன. எனவே ஆசிரியர் தேர்வு வாரியம் TET தேர்வுக்கான அறிவிப்பை வெகு விரைவில் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை இணையவழி தேர்வாக நடத்தப்பட்டு வந்த TET தேர்வு இந்த முறை OMR seat வடிவிலான தேர்வாகவே இருக்கும். இதற்காகவே OMR seat விடைத்தாள்களை ஸ்கேன் செய்யும் பணிகளுக்காக ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளதாக TRB வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த மாதம் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் பட்சத்தில் நவம்பர் மாதம் தேர்வு நடத்த அதிக வாய்ப்புள்ளது. இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனல் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.